எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இந்த தடவை திருச்சின்னமாலையில் நம்ம 10வது பாசுரம், மிக அருமையான பாசுரம். தேசிகர் காஞ்சிபுரம் அப்படின்னாலே இந்த பாசுரம் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாசுரம். எல்லா பாசுரமும் ஞாபகம் வரும், பட் எல்லாத்தையும் ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி இது ஒரு ஹைலைட்டான ஒரு பாசுரம். இது எல்லாருடைய வாயிலையும் இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுடைய வாயிலையும் ரொம்ப அழகா மனசுல அப்படியே படக்காட்சி போய் ஓடும். அப்படியே அந்த யானை மேல, குதிரை மேல, தேர் மேல வர அந்த பெருமாளை ரொம்ப அழகா நம்ம சேவிக்கலாம். அத்திகிரி அருளால பெருமாள் வந்தார், ஆனை பரி தேரின் மேல் அழகர் வந்தார், கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருதவரம் தரும் தெய்வ பெருமாள் வந்தார், முத்திமழை பொழியும் முகில்வண்ணர் வந்தார், மூலமின ஓலமிட வல்லார் வந்தார், உத்தர வேதிக்குள்ளே உதித்தார் வந்தார், உம்பதொழும் கழலுடையார் வந்தார் தாமே. எவ்வளவு ஒரு அழகான பாசுரம் பாருங்க. இதுல அப்படியே நமக்கு எல்லாமே அர்த்தம் புரியும். எவ்வளவு ஈஸியான வார்த்தைகள், எவ்வளவு எளிமையான அதுக்கு அடுத்த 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 வர மீனிங்ஸு எவ்வளவு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். படிக்காதவா கூட அழகா புரிஞ்சுக்கலாம். அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார். அது என்ன அருளாளர்? அது என்ன அருளாளர்? அருளாளர்னா கிருபை, தயவு செய்பவர். நம்ம மேல தயவு கொடுக்கிறார். யார் கொடுக்கிறார்? அத்திகிரி பெருமாள். அத்திகிரி பெருமாள் தான் தயவு, அவர் தான் தியாகம், அவர் தான் ஸ்ரீரங்கத்துக்கு இந்த ராமானுஜரை, தேசிகரை, கூரத்தாழ்வான் முதல் 3 ஆழ்வார்கள், அது மட்டும் இல்லாம திருமழிசை ஆழ்வார் எல்லாரையும் காஞ்சிபுரத்துல பிறந்தவா தான் எல்லாரையும் அங்க கொடுத்துருக்கிறார் ஸ்ரீரங்கத்துக்கு. போங்க போங்க, நான் தியாகம் பண்றேன், நீ போகம் பண்ணு, போகம்னா என்ஜாய் பண்ணு அப்படின்னு ஸ்ரீரங்கத்துக்கு கொடுத்துட்டார். எல்லாரும் சொல்லுவா ஸ்ரீரங்கத்து பெருமாளை எல்லா ஆழ்வார்களும் பாடியிருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு அந்த ஆழ்வார்கள் பாடின பாசுரமான 4000 திவ்ய பிரபந்தத்தை நமக்கு யாரு கொடுத்தா? அந்த ராமானுஜர். அந்த ராமானுஜர் காஞ்சிபுரத்துல இருந்தவர். அந்த ராமானுஜரையே ஸ்ரீரங்கத்துக்கு கொடுத்தவர் இவர், நம்ம வரதர். அப்படிப்பட்ட பேரருளாளன் அவர். அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆனை பரி தேரின் மேல் அழகர் வந்தார். ஆனை, ஆனைன்னா யானை. நம்ம சின்ன வயசுல ஆனை ஆனைன்னு அது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஆனை, பரி குதிரை, தேர் தேர். இது யானை, ஏதாவது யானை வாகனம், குதிரை வாகனம், இதெல்லாம் ஏசல்னு நடக்கும். அவ்வளோ பெரிய வாகனத்தை வச்சுட்டு இங்கே ஓடின்னு அங்கே ஓடிண்டு ஏசல் அந்த ஏகாம்பரநாதர் சன்னதிக்கும் அந்த முனையில இருக்கிற அந்த 16 கால் மண்டபத்துக்கு ஓடி ஓடி வருவா. அவ்வளவு கண்கொள்ளா காட்சி அது. அந்த யானை உற்சவமும் குதிரை உற்சவம், குதிரை வாகனமும். இது மட்டும் இல்லாம தேர், காஞ்சி தேருக்கு ஒப்பில்லை ஒன்றுமே. அவ்வளவு அழகான தேர். கருட சேவைன்றது அதான் முக்கியம், அது வேற விஷயம். கருட சேவையை அடிச்சுக்க ஆளே இல்லை. அதால அது இதுல கொடுக்கலனாலும் இந்த மூணுத்துக்கு எவ்வளவு ஒரு பெரிய ஏற்றம் பாருங்க. ஆனை பரி தேரின் மேல் அழகர் வந்தார். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம். அந்த ஒவ்வொரு அலங்காரத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி வஸ்திரம் சாத்துறது, ஒவ்வொரு மாதிரி உட்காருது, அப்படியே கண்ணுலயே நிற்கும். யானை வாகனம் தான் இப்படிதான் பெருமாள் வருவார், நல்ல வெள்ளை வஸ்திரத்துல. குதிரை வாகனம்னா அன்னைக்கு நல்ல வெற்றிகரமா கையில கேடயத்தோட வருவார். தேர் வாகனம் அவருடைய நடை, ராஜ நடை, அந்த நடைக்கு வேற ஈக்குவலே கிடையாது. அப்படிப்பட்ட அழகர் வந்தார். கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். அதாவது கூரத்தாழ்வான் கிருமி கண்ட சோழன் அவருடைய கண்ணை எடுத்துருவான். எடுத்தது மட்டும் இல்லாம அவர் அந்த கண் இல்லாமே இருப்பார். ராமானுஜர் சொல்லுவார், பாணி கவலைப்படாத, உனக்கு அந்த வரதர்கிட்ட போ, அவர் உனக்கு அருள் புரிவார், அவர் உனக்கு கண்ணு கொடுப்பார் அப்படின்னார். அப்ப கூட அந்த கூரத்தாழ்வான் என்ன சொன்னார், வரதர்கிட்ட போய் உன்னை நான் பார்க்கணும், என் ஆச்சாரியனை பார்க்கணும், அதுக்காக எனக்கு கண்ணு கொடு அப்படின்னு கேட்டாராம். அதால கச்சிதனில் கண் கொடுக்கும், கச்சினா இங்க காஞ்சிபுரம், அதாவது 7 முக்தி தரும் நகரங்கள், அதில் முக்கியமாம் கச்சி, முக்கியமா காஞ்சி. அந்த காஞ்சியிலே இந்த வரதர் கண் கொடுத்தார் கூரத்தாழ்வானுக்கு. கருத வரும் தெய்வ பெருமாள் வந்தார். நீ என்னென்ன வரம் கேட்கிறியோ அந்த வரங்கள் எல்லாம் தந்துட்டே இருப்பாராம். நீ நினைச்சா போதுமா, இதோ நான் கொடுத்துட்டேன்னு சொல்வாராம். முக்தி மழை பொழியும் முகில்வண்ணன் வந்தார். போக வாழ்க்கையில நீ இருக்கணுமா, இந்த சம்சார வாழ்க்கையில இருக்கணுமா, உனக்கு வரம் வேணுமா, இந்தா தர. உனக்கு வேலை வேணுமா, தர. உங்க ஆத்துக்கு ஒரு குழந்தை வேணுமா, தரேன். உங்க ஆத்துக்கு ஒரு நகை வேணுமா, தரேன். இல்லை எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு முக்தி வேணும், அதையும் நான் தரேன். முக்தியும் கொடுப்பேன், போக வாழ்க்கைக்கும் கொடுப்பேன், அது மட்டுமல்ல விண்ணுலக வாழ்க்கைக்கு வேண்டிய அந்த முக்தியும் கொடுக்கும் முகில்வண்ணர். முகில்வண்ணர் யாரு? அந்த கார்வண்ணன் அவரே வந்தார். மூலமென ஓலமிட வல்லார் வந்தார். ஒரு யானை முதல கிட்ட மாட்டின்றது ஒண்ணுமே, அது என்ன பாசுரம் படிச்சுதா இல்லைன்னா அர்த்தம் தெரிஞ்சு படிச்சுதா, ஒண்ணுமே கிடையாது. அது என்ன கைங்கரியம் பண்ணிட்டு பெருமாளுக்கு ஒரு தாமரை பூ கொடுத்தது, அதான் அது பண்றது, அதுக்கப்புறம் ஒன்னும் தெரியாது. ஆனா அந்த முதல்ல தான் காலை பிடிக்கவே ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுதான், மூலம் நீதான் எல்லாம் அப்படின்னு கூப்பிட்டுதான் உள்ளனே வந்துட்டாராம். வல்லா ஓலமிட வல்லார் வந்தார். ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட ஓலமிட்ட உடனே ஓடி வந்தாராம். உத்தர வேதிக்குள்ளே உதித்தார் வந்தார். அந்த பிரம்மா செய்த யாகம் உத்தரவேதின்ற யாகம், அந்த உத்தரவேதின்ற அந்த இடத்துல பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு இந்த வரதர் எழுந்திருக்கிற இடத்து பேரு வந்து உத்தரவேதியின் பேரு. அந்த யாகத்திலிருந்து அவர் உதித்தார், அந்த வேள்வியிலிருந்து உதித்தார். அதனாலதான் இன்னைக்கு அவர் மூஞ்சில நிறைய அந்த தீப்பிழம்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், பெருமாளுடைய மூஞ்சில நிறைய தீப்பிழம்பு இருக்குதே, ஏன் இப்படிலாம் ஏன்னு கேட்டா அவர் அந்த யாகத்திலிருந்து வந்திருக்கிறார், அதனால் தீப்பிழம்பு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவரால் அந்த தீயை தாங்க முடியலையாம், அதாலதான் குளத்துக்குள்ள போய் படுத்துட்டாராம். அதான் அத்திகிரி வரதராம். நான் இங்கே என்னால் தாங்க முடியல படுத்துன்னு இருக்கேன், எனக்கு சப்ஸ்டியூட்டாக ஒருத்தர் அங்கே உட்கார வச்சிருக்கேன், அவரை சேவிங்க, 40 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாராம். அதால உத்தர வேதிக்குள்ளே உதித்தார் வந்தார் உம்பர் தொழும் கழலுடையார் வந்தார் தாமே. உம்பர்னா பக்தர்கள். ஒவ்வொரு பக்தர்களும் அவரை பாதாதி கேசமாய் முதல்ல பாதத்தை தான் பெருமாளை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அவருடைய முட்டி, அதுக்கப்புறம் தான் அவருடைய வயிறு, அதுக்கப்புறம் அவருடைய ஸ்ரீவத்சாங்கம், அதுக்கப்புறம் அவருடைய திரு கழுத்து, அதுக்கப்புறம் தான் அவருடைய சிகை, அப்புறம் அவருடைய நேத்திரங்கள். இந்த மாதிரி உம்பர் தொழும் கழலுடையார் வந்தார் தாமே. நம்ம என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கு வரதா அப்படின்னு சொல்லிட்டா இதோ வந்துட்டேன் அப்படின்னு வந்துருவாராம், தானா வந்துருவாராம். நீ வா கூப்பிட வேணாமா, வந்துட்டேன்னு வந்துருவாராம். அப்படிப்பட்ட சிறந்த இந்த பாசுரத்தை நம்ம டெய்லி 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 சேவிக்க சேவிக்க ரொம்ப அருமையாக நம்ம லைஃப் நல்லா இருக்கும். இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம். நன்றி, வணக்கம்.